ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் பார்க்க இருக்கோம். சரிங்களா? ஏன்னா அந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலனை எல்லா ராசிக்கும் செய்ய இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிரகங்கள் உச்சம் இருக்கிறது. சூரிய பகவான் மேசத்தில் உச்சம் இருக்கிறார், சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சம் இருக்கிறார். அப்போ உச்சம் வரும்பொழுது இந்த மாதம் அனைத்து ராசியுமே ஒரு உச்சமான பலனை செய்ய இருக்குது. உச்சம் வரும்பொழுது என்ன ஆகும்? எப்பேற்பட்ட தடை தாமதமானாலும் என்ன ஆகும்? நமக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய மாதம். அதுதான் நம்ம அந்த மாதம் சிறப்பாக எடுத்துக்கிறோம். அப்போ தமிழ் புத்தாண்டு அனைத்து ராசியுமே அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இருக்க போகிறது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அது மாதிரி இந்த மாதத்தில் சில விசேஷ நாட்கள் வருது. சரிங்களா? இப்போ தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வருகிற பதினாலாம் தேதி, சரிங்களா, சித்திரை ஒன்று பிறக்கையிலே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது. பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா ராகுசாரத்தில் பிறக்குது. சரியா? அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீனா மீனாட்சி திருக்கல்யாண வைபோகம் நடைபெறுது. சரிங்களா? அதை போய் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துட்டு வாங்க, ரெண்டு பேரும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சிலருக்கு ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருந்துச்சுன்னா ஒரு பிறப்பு தோஷம் சொல்லுவோம். அந்த தோஷம் உள்ளவங்க அனைவருமே இந்த திருக்கல்யாண வைபோகத்தை பார்க்குறது மிக நல்லது. ஏன்னா சில பேர் ஜாதகத்தில் தோஷங்கள் என்ன பண்ணும்னா திருமண தடையை உண்டு பண்ணும், தாமதத்தை உண்டு பண்ணும், சிலருக்கு கல்யாணம் நடக்காமே கூட பண்ணும், சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடு பண்ணும். சரியா? இது மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தோஷங்கள் வந்து என்ன நீங்கி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும், திருமணத்தை ஈஸியாக சீக்கிரம் நடத்தி வைக்கும். எல்லாருமே போய் போய் தரிசிச்சுட்டு வந்துட்டு வாங்க. சரிங்களா? தோஷம் உள்ளவங்கள தோஷம் இல்லாதவங்களும் சரி, எல்லாருமே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமைகள் வந்து என்ன ஆகும்? அதிகரிக்கும். அதே போல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாட்டில் கலர்கள் எழுந்து எழுந்துள்ளார். கண்டிப்பாக அதையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லா செல்வங்களும் கொடுக்க கொடுக்கும். சரியா? செல்வங்கள் அனைத்தும் கொடுக்கக்கூடிய கொடுப்பார் இந்த கள்ளழகர். சரியா? அதே போல் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசி உச்சம் இருக்குது. அதாவது சுக்கிர பகவான் தான் காசு பணத்துக்கு பதில் பெரும் பண சொந்தக்காரர். கொடுக்க வேண்டிய சுகபோக வாழ்க்கை, ஒரு மனிதனுக்கு சுகபோகமாக வாழணும், ஜாலியாக இருக்கணும், எல்லா விஷயத்தும் நம்ம நாலு பேர் போல் காசு போகணும், வண்டி வாங்கணும், ஒரு சொகுசான ஆடம்பர வாழ்க்கை வாங்கணும், வாழணும்னாவே சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரன் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக அனைத்து சுகபோகமும் கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சம் வரும்பொழுது அனைத்து சுகபோகமும் இந்த மாதம் கிடைக்கும். அதுபோல் சூரியன் உச்சம் வரும்போது என்ன ஆகும்? ஆத்ம பலம் அதிகரிக்கும், உடல்நிலை பிரச்சனைகள் தீரும், எல்லாருக்குமே ஒரு தம் தன்னம்பிக்கையை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அப்போ இந்த ஒவ்வொரு ராசிக்குமே என்ன இருக்கும்? தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான பலனை செய்ய போகுது. அதே நிலை நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி. துலா ராசி என்பவர்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு நேர்மையான ஒரு எண்ணங்கள் கொண்டவங்க. எதையுமே அதிகமாக பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும், அதிகமாக யாருக்கும் பிரச்சனை போட எந்த பிரச்சனை எங்கே போயிருந்தாலும் என்ன அது நமக்கு வேண்டாம்னு ஒதுங்கி போயிடுவாங்க. எந்த பிரச்சனையும் ஈடுபட மாட்டாங்க, எந்த பிரச்சனை நடந்தாலும் அதில் போய் கலந்துக்கவும் மாட்டாங்க. நான் ஒன்று தான் பலப்படும் போகக்கூடியவங்க இந்த துளாராசி என்பவர்கள். அத்தகைய துளாராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி என்ன பண்ணுகிறார்? ஆறாம் பாவத்தில் உச்சம் இருக்கிறார். சரிங்களா? ஏழில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் இருக்கிறார், ப்ளஸ் குரு இருக்கிறார். ஆறில் பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரன் இணைவு சேர்க்கை இருக்குது. அதே போல் ஐந்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது.
சரியா? ஆறில் உச்சம் பெறும்பொழுது ஆறாம் பாவங்கிறது உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? அதே போல் உடலை சார்ந்த பிரச்சனைகள், சரியா? அப்போ கண்டிப்பாக ஆறில் உச்சம் வரும்பொழுது எதிரி விழக்கூடிய தன்மையை கொடுப்பார். யாரெல்லாம் உங்களுக்கு கெட்ட நினச்சாங்களும் சரி, இல்லை தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, உங்களை வந்து இடைஞ்சல் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வளர்ச்சியை தடுக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, சரியா, அவங்களாம் சைலண்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் வரும்போது நம்ம உச்சமாகும் பொழுது என்னாகும்? கண்டிப்பாக நம்ம அனைத்துமே ஜெயக்கூடிய தன்மையை பெற்றுத்தரும். அப்போ இந்த மாதம் அனைத்திலுமே ஜெயக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். அதில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனை, இல்லை தொழில் விஷயத்தில் பிரச்சனை, யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் என்ன உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. அதே போல் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக கடன் அடைச்சிருவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக இருக்கும். சரியா? அதே போல் வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்குவீங்க. இல்லை ஏதோ வண்டி வாகனம் வாங்காட்டியும் அட்லீஸ்ட் ஒரு லேப்டாப்போ ஒரு க கம்ப்யூட்டரோ இல்லை ஒரு செல்ஃபோனோ ஏதோ ஒரு உபகரண சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் ஏற்படுங்க. அதுபோல் கால்நடைகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும், அது கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க. கண்டிப்பாக கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். அதே அஞ்சில் செவ்வாய் சனி சேர்க்கை பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பூர்வீகத்தில் இடம் போல வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அஞ்சு சனி சேர்க்கைனா பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உறவுக்கார பிரச்சனை, உறவுக்காரங்களாம் விலகிட்டாங்க சேருவாங்களா, கண்டிப்பாக உறவினர் சேர்க்கை ஏற்படும். அவங்கள ஆதாயம் பெற போகிறீங்க. கண்டிப்பாக உறவினர்கள் சேர்க்கை ஏற்படும். அங்கமங்களை சண்டைகள் தீரும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. எந்த எந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கூடியவங்க நீங்கள். அப்போ உங்கள் எல்லாமே பாசிட்டிவாக கூடிய மாதம் அந்த மாதங்கள் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். அப்போ நம்ம சுகபோகத்தை கொடுக்க போகிறார். எப்படி கொடுக்க போகிறார்? உத்தியோகம் மூலமாக, தொழில் மூலமாக, உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக கொடுக்க போகிறார். எடுக்கக்கூடிய எண்ணங்களே நீங்கள் பாசிட்டிவாக எடுக்க போகிறீங்க. எடுக்கிற எண்ணங்களை சரியாக இருக்க போகுது. ஒரு மனிதன் நம்ம எடுக்கிற முடிவில் தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. இப்போ தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன டிசிஷன் எடுக்கிறோமோ அதுதான் நமக்கு வாழ்க்கை. அப்போ எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கும் அந்த காலம் தான் அந்த காலம். அப்போ முடிவு சரியாக எடுத்துட்டோம்னா வாழ்க்கை எல்லாம் இருக்கும். அப்போ அந்த முடிவே தெளிவாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க உங்களுக்கு. அதே போல் ஏழில் வந்து குரு சூரியன் சேர்க்கை இருக்குது, அது சூரியன் உச்சமாகிறார். சரிங்களா? அப்போ ஏழாம் பாகங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பாகம். ஏழாம் பாகங்கிறது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில். அப்போ தொழிலில் வந்து உயர் பதவியில் உள்ளவங்க, அந்தஸ்தில் உள்ளவங்க, ஒரு தலைவராக இருக்கக்கூடியவங்க, மதிப்புக்கு அரசு இருக்கக்கூடியவங்களாம் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. இல்லை தொழில் தொடங்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உங்களுக்கு பிறர் மூலமாக ஒரு ஆதாய ஒரு அனுகூலம் கிடைக்குங்க. சரி, நமக்கு யாராவது உதவி செய்வாங்களா? நமக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஒரு உதவி செய்ய ஒரு கடனாச்சும் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சரியா? அதுவும் சூரியன் உச்சம் வரும்பொழுது அரசு சம்மந்தப்பட்ட ஆதாயம், அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலம், அதை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அரசு டெண்டரோ அரசு மூலமாக உங்களுக்கு ஆதாயமோ கண்டிப்பாக அந்த மாதம் கிடைக்குங்க. அதில் முன்னோர்கள் வழி சொத்து, முன்னோர்கள் வழி ஆதாயம், முன்னோர்கள் ஆசி எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் தந்தை உங்களுக்கு உதவி பண்ணுவாருங்க. அதே போல் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது சாமி, தேவையில்லாத சண்டை சச்சரவாக இருக்குது, அதெல்லாம் அந்த கோர்ட்டு கேஸ் தீருமா? கண்டிப்பாக தீரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் திருமணத்தில் யார் யாரெல்லாம் வந்து தடை தாமதம் இருக்கோ திருமணம் நடைபெறும். அதே போல் க கணவன் பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேரக்கூடிய மாதம் மாதமாக இருக்கும். குழந்தை பாக்கியம், ஏன்னா அஞ்சில் செவ்வாய் சனி சேர்க்கை, அஞ்சில் சனி ஆட்சி பெறுகிறார். கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. கைமேல் வந்து பலனாக வந்து கிடைக்கும். அதே போல் எந்த விஷயத்தையுமே இனிமேல் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. சரியா? வறுமை நீங்கி வளமான ஒரு வாழ்வு கிடைக்கும் இந்த மாதம். சரியா? அது இனிமேல் சரி சாமி வருமானம் இருக்குது, க வரது வரவுக்கும் செலவு கரெக்டாக இருக்குது, சேமிக்க முடியுமா? கண்டிப்பாக இந்த மாதம் சேமிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஏன்னா ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம். இப்போ மனைவி மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். சரியா? பூர்வீகத்தில் மனைவி பேரில் தொழில் தொடங்குவீங்க. மனைவி மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனைவி உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சரியா? பொதுவாக அந்த துளாராசி அன்பர்களே எப்பவுமே குதூகலமாக இருக்கக்கூடியவங்க, பேச்சுக்கள் வந்து கவரக்கூடிய பேச்சுக்கள் பேசக்கூடியவங்க, உங்கள் பேச்சுக்கேற்ற பலன் இனி கிடைக்குங்க. சரியா? எப்போதும் நீங்கள் எப்படி பேசுவீங்க? ஜாலியான மைண்ட் செட்டோடு பேசக்கூடியவங்க. இப்போ எந்த விஷயத்தையும் ஜாலியாக எடுத்துக்குவீங்க. அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு ஜாலியான ஒரு ஒரு வறுமை நீங்கி உங்களுக்கு வருமானம் வந்து இனிமேல் சேமிப்பாக மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் நமக்கு நிறைய அன்பர்கள் ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுக்குறீங்க. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அதில் லக்கணம் தான் உயிர், சந்திரங்கிறது உடல், தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ ஒரு மனிதனுக்கு தசாபுத்தி தான் முக்கியம். சரிங்களா? அதான் நல்ல நேரம்னு சொல்லுவோம். எந்த வேலை செஞ்சு ஒரு எந்த ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் ஒன்று இருக்குது. நம்ம சொல்கிற பொதுவான பலன்கள். ஏன்னா உலகத்தில் எல்லாருக்குமே கிரக ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தின் ஆய்வு பண்ணால் தான் அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். தசாபுத்தி முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா தசாபுத்தி நல்ல நேரம். சரியா? அதனால் அதை அதை முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு போயிட்டாப்புல முடிவு எடுங்க. எதை தான் இருந்தாலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்து விஷயமுமே என்ன ஆகும், சக்ஸஸ் ஆகுங்க. பயப்பட வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் பாவங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம், உழைப்பில்லாத வருமானம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, வாய் வைத்து பிழைக்கக்கூடியவங்க, சரிங்களா, அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதே போல் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக கட்டடம் சார்ந்த தொழிலில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். சரியா? கட்டடம் சார்ந்த இன்ஜினியர்ஸு யாராக இருந்தாலும் சரி, அவங்களும் நல்ல வருமானம் வருங்க இந்த மாதம். அதனால் அனைத்து துளாராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் வந்து புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு ஒரு அருமையான ஒரு புத்தாண்டாக அமைய போது. கண்டிப்பாக உங்கள் எண்ணங்கள், ரெண்டு நாள் வச்சுட்டுங்க சாமி, ஒரு விஷயத்தை பண்ணலாமா பண்ணக்கூடாது வச்சுட்டு பண்ணலாமா யோசிச்சுட்டே இருக்கேன், கூடி கைக்கூடி வரமாட்டேங்குது, இந்த மாதம் கைக்கூடி வரப்போகுது. சரியா? வாழ்க்கையில் நம்மளும் ஜெயிக்கணும், நம்மளும் மற்றவங்களும் நல்லா கம்பீரமாக நடக்கணும், நம்மளும் நாலு நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய உங்களுக்கு அந்த நல்ல நேரம் வந்து கண்டிப்பாக அந்த சித்திரை மாதம் உண்டு. கண்டிப்பாக துணிஞ்சு முடிவெடுங்க, அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.